வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். செம்மணியில் புதைக்கப்பட்ட பச்சிளம் குழந்தைகள், தமிழரசு கட்சியிடமிருந்து அனுரவிற்கு பறந்த கடிதம். அனுர அரசாங்கத்தை எதிர்ப்பவர்கள் சிஐடியில், விமல் வீரவன்ச பகிரங்கம். மத்தள விமான நிலையத்தால் இலங்கைக்கு மலைபோல் குவிந்த கடன். மகிந்தவின் மகன் ஜோசிதவிற்கு எதிரான வழக்கு, நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. ராஜிதவை கைது செய்ய நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. பட்டதாரிகளுக்கான அரசு நியமனங்கள் குறித்து கேள்வி எழுப்பிய அர்ஜுனா எம்பி. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி விசாரணையில் உண்மையை கண்டறிதல், சர்வதேச ஒத்துழைப்பு மற்றும் நீதி ஆகியவற்றின் அவசியத்தை வலியுறுத்தி இலங்கை தமிழரசுக் கட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் மற்றும் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் கையொப்பமிட்டு இன்று குறித்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: செம்மணியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் புதைகுழி அகழ்வு பணி குறித்து ஆழ்ந்த கவலையை தெரிவித்து இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பாக நாங்கள் எழுதுகின்றோம். உண்மையை வெளிக்கொணரவும் தடயவியல் நெறிமுறைகள் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட தரங்களை பூர்த்தி செய்வதை உறுதி செய்யவும் குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்தவும் அவசர மற்றும் தீர்க்கமான நடவடிக்கை எடுக்குமாறு நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டில் பாடசாலை மாணவியான கிருசாந்தி குமாரசுவாமி மற்றும் குடும்ப உறுப்பினர்களை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்ததற்கான தண்டனை பெற்ற லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ தனது விசாரணையில் முன்னூறு முதல் நானூறு வரையிலான தமிழ் பொதுமக்கள் அங்கு புதைக்கப்பட்டதாக வெளிப்படுத்தினார். அதன் பின்னர் குறித்த பகுதியில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதில் அகழ்வாராய்ச்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. அதன்போது அங்கு பதினைந்து எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவற்றில் இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு காணாமல் போனவர்களதென அடையாளம் காணப்பட்டன. தடயவியல் உறுதிப்படுத்தல் இருந்த போதிலும் வழக்குகள் தேக்கமடைந்தன. இன்று வரை அதற்கு அர்த்தமுள்ள நீதி வழங்கப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முற்பகுதியில் யாழ்ப்பாணத்தில் உள்ள செம்மணி அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானம் புனரமைக்கப்பட்ட பணிகளின் போது மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதனால் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் அந்த இடத்தை ஒரு பாரிய மனித புதைகுழியாக அறிவித்து நீதிமன்ற மேற்பார்வையின் கீழ் அகழ்வாராய்ச்சியை மேற்கொள்ள உத்தரவிட்டது. அதன்படி தற்போதைய நிலையில் குழந்தைகள் உட்பட சுமார் அறுபத்தைந்து எலும்புக்கூடுகள் இரண்டு கட்டங்களாக தோண்டியெடுக்கப்பட்டன. அவற்றுடன் பாடசாலை பை, பொம்மை, வளையல்கள், செருப்புகள் மற்றும் துணித்துண்டுகள் போன்ற சான்று பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. அனைத்து எலும்புக்கூடுகளும் தடயவியல் பரிசோதனைக்காக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த மனித புதைகுழி அகழ்வாராய்ச்சிகள் இந்த நாட்டில் தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை பிரச்சாரத்திற்கான தெளிவான சான்றுகளை காண்பிக்கின்றன. எந்தவொரு நிலைமாறு கால நீதி செயன்முறைக்கும் உண்மையை கண்டறிவது அடித்தளமாக இருக்க வேண்டும். இரண்டாயிரத்து ஒன்பதில் போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு பதினாறு ஆண்டுகளுக்கு மேலாகியும் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதியை எதிர்பார்த்து காத்துள்ளனர் என குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்தள சர்வதேச விமான நிலையத்தை விமானங்களுக்கு தயார்படுத்த இன்னும் பல ஆண்டுகள் செல்லும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். விமான நிலையத்தை நேற்று ஆய்வு செய்த பின்னர் அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், மத்தள விமான நிலையத்தை விமானங்களை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு கட்டமைப்ப நாங்கள் முயற்சிக்கின்றோம். ஓரிரு வருடங்களில் அதை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல முடியாது என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஆனால் இந்த விமான நிலையம் எங்களிடம் இருப்பதால் எங்களுக்கு நிறைய செலவுகள் மற்றும் கடன் உள்ளது. மேலும் இலங்கைக்கு ஒரு மாற்று விமான நிலையம் தேவை. இது எங்களுக்கு கூடுதல் நன்மையாக உள்ளது. நாங்கள் தற்போது விமானங்களை கொண்டு வர கலந்துரையாடி வருகின்றோம். இது ஒரு பெரிய விடயம். இதற்காக சரியான முதலீட்டாளர்களை நாம் கொண்டு வர வேண்டும். அத்துடன் விமானங்களை பழுது பார்ப்பது போன்ற தொழில்களை செய்ய முடியும். விமான நிலையத்தில் நிறைய இடம் இருப்பதால் விமான ஓடுபாதைக்கு வெளியே உள்ள பகுதிகளில் சோலார் பேனல்கள் போன்ற தொழில்களுக்கு செல்ல முன்மொழியப்பட்டுள்ளது. இது உண்மையில் வணிக திட்டம் இல்லாமல் கட்டப்பட்ட விமான நிலையமாகும். கடன் மலை போல் குவிந்துள்ளது. இருநூற்று அறுபது மில்லியன் டாலர் கடன் இருக்கின்றது. இரண்டாயிரத்து முப்பதிற்குள் அதை செலுத்த வேண்டும். கட்டுநாயக்கவில் சம்பாதித்த பணம் இங்கு கொண்டு வரப்படுகிறது. இது பணத்தை வீணடிப்பதாகும். இது ஒரு வெறிச்சோடிய விமான நிலையம் என அவர் மேலும் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரின் பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிரான வழக்கு எதிர்வரும் இருபத்தெட்டாம் திகதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டியான டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக சட்டமா அதிபரால் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு இன்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது யோஷித ராஜபக்ஷ மற்றும் டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோர் முன்னிலையாகி இருந்தனர். இந்த வழக்கு தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து வரும் நீதிபதி விடுமுறையில் உள்ளதால் இந்த வழக்கு எதிர்வரும் இருபத்தெட்டாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் மீன்பிடி அமைச்சர் ராஜித சேனாரட்னவை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த உத்தரவை கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன ஹெகுனுவெல இன்று பிறப்பித்துள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு சமர்ப்பித்த கோரிக்கையை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபரை கைது செய்வதில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு எந்த தடையும் இல்லை என்று ஹர்ஷன கெகுனுவெல தெரிவித்துள்ளார். கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்தை கொரிய நிறுவனத்திற்கு ஒப்படைத்து அரசாங்கத்திற்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவத்தில் சந்தேக நபரான முன்னாள் மீன்பிடி அமைச்சர் ராஜித சேனாரத்ன பெயரிடப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சட்டப்பூர்வமாக மீன்வள துறைமுக கூட்டுத்தாபனத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்ட மணல் அகழ்வு திட்டத்தை வெளிநாட்டு நிறுவனத்திற்கு சட்டவிரோதமாக ஒப்படைத்து அரசாங்கத்திற்கு இரண்டு புள்ளி அறுபத்தி மூன்று மில்லியனுக்கும் அதிகமான இழப்பை ஏற்படுத்தியது குறித்து விசாரணை நடத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தொன்று காலப்பகுதியில் வழங்கப்பட்ட முறைகேடான அரசு உள்வாரி பட்டதாரிகளுக்கான அரசாங்க நியமனம் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா உரையாற்றியுள்ளார். அத்துடன் முதலாவது நியமனத்திற்காக மீண்டும் ஒரு போட்டி பரீட்சையை எதிர்கொள்வது கவலைக்குரியதென பட்டதாரிகள் தெரிவித்துள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அனுர அரசாங்கத்திற்கு எதிராக பேசுபவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்படுகிறார்கள் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் பற்றி பல விடயங்களை குறிப்பிட்டு மக்களுக்கு இதனை அறிவுறுத்தியவர்கள் தற்போது இலக்கு வைக்கப்பட்டுள்ளார்கள். பேச்சு சுதந்திரம் திட்டமிட்ட வகையில் மறுக்கப்படுகிறது. அரசாங்கத்திற்கு எதிராக பேசுபவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்படுகிறார்கள். முறையற்ற வகையில் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் ஊடக சந்திப்பில் குறிப்பிட்ட விடயத்திற்காக கொழும்பு குற்றத்தடுப்பு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தேன். அங்கு சென்று வாக்குமூலம் அளித்துள்ளேன். சிவப்பு முத்திரை பதிக்கப்பட்ட பெரும்பாலான கொள்கலன்கள் எவ்வித பரிசோதனைகளும் இன்றி விடுவிக்கப்பட்டமை பாரதூரமானதென்று நாங்கள் குறிப்பிட்ட விடயத்தையே ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழுவும் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் கடந்த ஜனவரி மாதம் சுங்கத்தில் இயல்பாகவே கொள்கலன்கள் விடுவிப்பில் நெரிசல் ஏற்பட்டதா அல்லது திட்டமிட்ட வகையில் நெரிசல் ஏற்படுத்தப்பட்டதா என்பதில் சந்தேகம் உண்டு என்றும் குழு தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதனையே நாங்களும் குறிப்பிட்டுள்ளோம். குழுவின் பரிந்துரையின் பிரகாரம் ஜனாதிபதி எடுக்கும் நடவடிக்கைகள் என்னவென்பதை வெளிப்படுத்த வேண்டும். அரசாங்கத்தின் முறைகேடான செயற்பாடுகள் இறுதியில் அரசு அதிகாரிகள் மீது சுமத்தப்படுகிறது. கொள்கலன்கள் விடுவிப்பு விவகாரத்திலும் இதுவே நேர்ந்துள்ளதென அவர் மேலும் தெரிவித்தார். உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZTamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.